ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது என்னன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு ஜங்ஷன் பாக்ஸுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இது வந்து நான் மீஷோவில் தாங்க வாங்கினேன். இது எவ்வளோன்னு நான் கடைசியாக அதோட ரேட் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜங்ஷன் பாக்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ஒயர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீட்டருக்காவது இருக்குங்க. நல்லா லென்த்தி ஒயரு, சூப்பராக இருக்குங்க. இதோட குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. இது வந்து கரண்ட்டு போடும்போது அந்த இண்டிகேஷனுக்கான அந்த லைட்டும் இருக்குது. ப்ளஸ் ஆறு சுவிட்சு ப்ளஸ் அஞ்சு மீட்டருங்க ஒயரு. ரொம்ப லென்த்துங்க பாருங்கள், எவ்வளோ லென்த் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். கண்டிப்பாக இது எல்லா வீட்டுக்குமே யூஸ் ஆகும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க வாங்கினேன் மீஷோவில். இது எவ்வளோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ ஒர்த்தா இல்லையான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லை ஆறு ப்ளக் இருக்குங்க. ஆறு ப்ளக்கு, சுவிட்சு ப்ளஸ் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க மீஷோவில். ட்ரை பண்ணி பாருங்கள்.